நான் பாக்கட்டுமா?
ஐயோ, செல்லம் செல்லம், என்ன செல்லம் என்ன செல்லம், இந்த பணத்தையும் நகையும் பார்த்த உடனே நீ பிணமாயிட்டியே. இந்த மாதிரி ஆகும்னு தெரிஞ்சிருந்தா 30 வருஷத்துக்கு முன்னா பணத்தையும் நகையும் காட்டி உன்னை சாகடிச்சிருப்பேனே செல்லம்.
மாமா, அத்தை பனானா?
அத்தை பணம் இது சும்மா
அப்படின்னா இதெல்லாம் நான் போட்டுக்கிறேன் மாமா.
அவ்வளவும் பித்தளை நகை, பித்தளை நகை.
அவ்வளவு பித்தளையா? மாமா, ஒரு நிமிஷத்துல என்ன சாகடிக்க பாத்தீங்களா? இந்த பித்தளை எல்லாம் கொண்டாடல யார் அவ்வளவுதான். இந்தாடி, அவன் வர நேரமாச்சு. உள்ள
பாத்தியல்ல, அந்த பைத்தியம் பிடிச்ச பொண்ணு இங்க நின்னாலே அவளுக்காகத்தான் பித்தளை நகைன்னு சொன்னேன். இது அவ்வளவும் சுத்தமான நகை, பரிசுத்தம்.
அவ்வளவு தங்கமா? இந்த பாருங்க, நமக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நீங்க இந்த காரியம் செய்யலாமா? நாளைக்கு வெளியே கிளியே தெரிஞ்சு உங்க கையில போலீஸ் வந்து வழங்க மாட்டினா?
உன் பிறந்த வீட்டு புத்தி ஒன்னே விட்டு போகுமா?
எப்படி வந்தது?
அப்படி கேளு. உன் பையனுக்கு பெரிய இடத்து வீட்டு பொண்ணை பார்த்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
ஆசாமி யாருங்க?
வெங்கடாச்சலம் பொண்ணு.
அது நொண்டி பொண்ணா?
இந்த நோட்டு நுண்டி அடிக்கிறான்னு பாரு.
என்னத்த பாக்குறது? அவனுக்காக பச்சை கிளி மாதிரி பாமாவை வளர்த்து வச்சிருக்க.
வளர்த்து வச்சிருக்கிறியா? மிளகா படம் கொடு. ஏய், இந்த பைத்தியம் பிடிச்ச பொண்ணை கட்டிக்கிறத பார்க்கணும், அந்த நொண்டி பொண்ணை கட்டுறது எவ்வளவோ மேலு.
நீங்க என்ன பேசுறீங்க?
தமிழ்
அது தெரியுது. நொண்டி பொண்ணுனால நம்ம வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியுமா? இல்ல ஒரு விளக்கேத்தி வைக்க முடியுமா?
வாஸ்தவம் தான். அந்த பொண்ணுக்கு விளக்கேத்தி வைக்க தெரியாது. நம்ம பொண்ணு விளக்கேத்தி வீட்டுக்கு நெருப்பை வச்சிருவான்.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, லட்ச லட்சமா கொண்டாந்து கொட்டினாலும் சரி, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்.
நீ என்னடி சம்மதிக்கிறது? பையன் சம்மதிச்சாச்சு. போட்டி.
என்னங்க, ஏன் எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லை.
அந்த புறாக்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
என்ன பேசுது?
ஊனமடைஞ்ச எனக்கு வாழ்வு கொடுத்தீங்களே, அதுக்காக உலகத்தில் உள்ள பெரிய தியாகிகளின் சார்பா, உயர்ந்த உள்ளங்களின் சார்பா உங்களுக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கு.
உனக்கு பட்சிகள் பேச்சு கூட தெரியுமா?
பாசத்தை வெளியிட பேச்சு தேவையில்லைங்க. மொழியால தெரிவிக்கும் அன்புக்கு எல்லை உண்டு. விழியால தெரிவிக்கும் அன்புக்கு எல்லையும் இல்லை, இலக்கணமும் இல்லை. இத பாருங்க, சங்கீதத்துக்குத்தான் வார்த்தைகள் தேவை. ஆனா இதய கீதத்துக்கு எதுவுமே தேவையில்லை.
உனக்கு பாட தெரியுமா?
தெரியும்.
பாடு கேட்கலாம். சரளா, சரளா, தவறு செய்யும் சுபாவம் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கும்னு நினைச்சேன். அது கடவுளுக்கு உண்டுங்கிறத நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா இவ்வளவு கட்டழகையும் கலைத்திறனையும் கொடுத்த கடவுள் இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான தண்டனையும் உனக்கு கொடுத்திருப்பானா?
இது நான் தண்டனையா நினைக்கலைங்க, வரப்பிரசாதமா நினைக்கிறேன். வைரத்தை வெட்டி பட்ட தீட்டுறாங்களே, எதுக்காக? மகுடத்துல பதிக்கிறதுக்காக. அத போல தியாகச் சுடரான உங்களிடத்தில் என்னை ஒப்படைக்கத்தான் ஆண்டவன் எனக்கு இந்த நிலைமையை கொடுத்திருக்கிறார்.
சரளா,
ஹலோ.
ஹலோ, யாரு மாப்பிள்ளையா? அடடா, I'm sorry.
ஆமா, என்ன வேணும்?
ஒண்ணும் இல்லைங்க, வெகு நாளா இருந்த கெட்ட பழக்கம், அதனால உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டேன், மன்னிக்கணும்.
தொந்தரவா?
காலையில எழுந்த உடனே குழந்தை முகத்தை முழிக்கிறது பழக்கம், அது இப்போ கல்யாணம் ஆன சமாச்சாரம்.
என் முழிங்கள எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் இங்க முழிச்சாச்சு.
எப்படி?
இதான் எதற்காக போட்டோ வச்சிருக்கேன்ல,
யாருங்க பேசுறது? அப்பாவா? இப்படி கொடுங்க.
ஆமா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட காலங்காத்தால டொரு டொருன்னு இருந்தாக்கா என்ன பண்றது? கொஞ்சமா மேனர்ஸ் இருக்காங்க ஒப்பனுக்கு.
ஐயோ, காதுல விழுந்துட்டு போகுது.
காதுல விழுவறதுக்காக தான் சத்தம் போட்டு பேசுறேன். இனிமேலாவது இந்த பழக்கத்தை மாத்திக்கிட்டு மாத்திக்குமியா.
அவரே மாத்திக்கணும், நானே மாத்திக்கிறேன்.
யாராவது ஒரு முடிவுக்கு வாங்க. இனிமே இந்த பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் கெட்ட கோவம் எனக்கு தெரியும்ல.
இப்படி கொடுங்க, போறாங்க வைங்க
அதான் சத்தம் கேட்டுட்டு போகல. விடு.
கொடுங்க.
என்னடா இது? நீ ஒரு மாப்பிளைக்கு மாமனாராடா? இப்பதான் அதுகளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. சின்னம் சிறுசுக காலங்காத்தால போய் அதுல ஏன்டா தொந்தரவு கொடுக்குற?
கொஞ்சம் கேட்டு பாருமா, அவங்க எவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க.
என்னடா அது தொக்குன்னு கேட்கல?
டொக்குன்னு கேக்குதா? உன் பயங்கர சத்தத்தை கேட்டு அவங்க ரிசீவரே கீழே போட்டாங்க போல இருக்கு. டொக்குன்னு கேக்குறாங்கல்ல, பாவம் காலங்காத்தால வந்து அவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டியே.
நானா? அட கோமாளி.
வேண்டாங்க, நான் தொடச்சுக்கிறேன்.
பேசாம சளி கிளி பிடிச்சிக்க போகுது. அப்புறம் ஜுரம் வந்துருச்சுன்னா இந்த வேலையும் கவனிக்க முடியாது, என் வேலையும் கவனிக்க முடியாது. நான்
என்னங்க இது?
ஆயல்
ஐயோ, அது ஆயில் இல்ல, இடிக்கலானது.
இடுக்கலைனா எது இடுக்கலன்னு எது ஆயலிங்க?
அத பாருங்க, அங்க இருக்கிற சென்ட், அது ஆயில்.
சார் தான் பணக்காரன் வீடுல ஒரே பாட்டில் மயம்.
பாத்தீங்களா?
அதுக்கு சொல்லல, எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, இவ்வளவு தேங்காய் எண்ணெய் தலையில வச்சுட்டு குளிடா பாவின்னு வாங்க. அது எவ்வளவு ஆரோக்கியம். இங்க என்ன ஒரே பாட்டில் சரக்கா இருக்கு. பேசாம என் கையால பொட்டு வச்சு விடுறேன்.
ஐயோ, என்னங்க இப்படி நடக்குது கையை?
விஷயமே இவ்வளவுதான். பேசாம தலையை கொண்டா கைக்கிட்ட. கை இருக்கிற பக்கம் நீ உன் தலையை கொண்டா.
எப்படி விடுறது?
பேசாம நல்லா இருக்குதுப்பா.
என்னங்க நாமத்தை போட்டீங்க?
என்ன நான் போறேன், என் கை தான் டைப் அடிக்குதுன்னு தெரியும். நீ வேற கழுவி மாதிரி தலையை தலையை ஆட்டிட்டு நான் வேற ஏதாவது உதவி இருந்தா சொல்லு.
ஆமா, வேற உதவி செய்யறதுக்கு மல்லிகா வந்தாச்சு, நீங்க வெளியே போங்க.
ஏன் என்னால முடியாத உதவி அவன் என்ன செய்யறது?
ஐயா, அந்த காரியம் அவ தானே செய்யணும்.
அவ இன்னைக்கு என்ன செய்யறான்னு பாத்துக்கிறான், நாளைக்கு நான் செஞ்சு விடுறேன் அந்த காரியத்தை. என்னடா இது, என்ன சிரிப்பு?
இந்த பாருங்க, தயவு செய்து நீங்க வெளியே போறீங்களா இல்ல அம்மா விட்டு நான் வெளியே போட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நானே போறேன். அது நமக்கு தெரியாது.
ஐயோ, என்ன இங்க உட்காந்துட்டீங்களே, வெளியே போங்க.
நானா மரவா இருக்கேன், ஒண்ணும் தெரியாது. போ.
நீங்க இந்த பக்கமே உட்காரக்கூடாது, போங்க வெளியே.
என்னடா பம்பா வச்சு நான் எப்ப குளிக்கிறது வெளியே போறது? தொல்லையா போச்சு உங்க கூட.
என்னங்க சொன்னா கேட்க மாட்டீங்க? என்னங்க இது?
என்ன சொல்ற, என்ன சொல்ற? இப்போ
இந்த வேலை எல்லாம் செய்யறதுக்கு தான் மல்லிகா இருக்காளே, நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க?
மறைஞ்சு விடுவேன். என்ன மல்லிகா? நீதான் என்ன கேட்பேன்னு எனக்கு தெரியுமே. அப்புறம் என்ன மல்லிகா பாட்டின்னு இருந்தா?
நீங்களே கொண்டு வந்துட்டீங்களா? சாப்பிடுங்க, உங்களுக்காக தான் கொண்டு வர சொன்னேன்.
நான் கொண்டுட்டு வந்தது எனக்கே கொடுக்குறிய?
என்ன செய்யறது, நானே என் கையால சமைச்சு உங்களுக்கு போடணும்னு ஆசை. அதுக்கு தான் நான் கொடுத்து வைக்கலையே. இப்படியாவது என்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிறேன்.
நிறைவேற்றிக்க நிறைவேற்றிக்க.
சாப்பிடுங்க.